Praise the Lord. என்னை வேதம் தியானம் பாக்கிய நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? தமஸ்குவின் பாரம். இதோ தமஸ்குவானது நகரமாயிராமல் தள்ளப்பட்டு பாழான மண்மேடாகும் என்று சொல்லி ஏசாயா பதினேழு ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். தமஸ்குவின் மக்கள் நிமித்தம் ஆண்டவர் தமஸ்குவை நகரமாயிராமல் அதை தள்ளி பாழான மண்மேடாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் தங்கள் பெலனாகிய கன்மலையை நினையாமல் போனார்கள், ரட்சிப்பின் தேவனையும் மறந்தாள் என்று சொல்லி அதே அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது ஆண்டவர் சவுலை சந்திக்கிறார், பாரத்தோடு சந்திக்கிறார். அவனோ வேதம் எல்லாவற்றையும் முற்றும் அறிந்தவனாக, கற்றவனாக, தேறினவனாக இருந்தும் இதோ கன்மலை மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவனாகவும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாதவனுமாய் காணப்பட்டான். எனவே அவன் மேல் பாரம் கொண்டு அவனோடு கூட பேசுகிறார். சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய்? ஆண்டவரே, நீர் யார் என்று அவன் கேட்கும்போது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று சொல்லி அவனோடு கூட பேசுகிறதையும், அவன் தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள விரும்பினபடினாலே அந்த சித்தத்தை அவனுக்குள்ளே வெளிப்படுத்தி அவனை தனக்கு பிரியமான வழியிலே நடத்தினார், மகிமையான வழித்தை செய்தார் என்று பார்க்கிறோம். நாமும் நம்முடைய ரட்சிப்பின் தேவனாகிய கன்மலையும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் உள்ள விசுவாசத்தினாலே நாம் பெற்ற ரட்சிப்பிலே நாம் நிலைத்திருப்போம் என்று சொன்னால், தேவன் நம்மை ஒருபோதும் புறம்பே தள்ளாமல் நம்மை செழிக்க செய்து நம்மை ஆசீர்வதித்து தம்முடைய மகிமைக்கு சாட்சியாய் நம்மை நிறுத்துவார். ஆமென்.